ஒரு பெரிய பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுங்க. நான் ஆல்ரெடி நான் வந்து ஒரு shorts போட்டிருந்தேன், வீடு வாங்குறப்ப தயவு செய்து பார்த்து வாங்குங்க, இங்கே வந்த உடனே ட்ரைனேஜ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பிரச்சனை ஒரு வழியாக முடிவுக்கு வந்துருச்சுங்க. பிப்ரவரி மந்த் நாங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. லைட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க, பக்கத்து லேண்டுக்காரங்க அது இது நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு வழியாக சுமூகமாக முடிஞ்சிருச்சு, பேச்சுவார்த்தையிலே முடிச்சுட்டாங்க. இந்த பிரச்சனை எல்லார் வீட்டுக்கும் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆல்ரெடி இருக்கிற ரெண்டு தொட்டிக்கு இன்பிட்வீனில் ஒரு தொட்டி மாதிரி போட்டு அதுலேருந்து பைப் லைன் எடுத்துட்டு எங்களுக்கு கரெக்டாக ஒரு லிங்க் கொடுத்து முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி தான் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிரும். ஒருவேளை மழைக்காலம் ஆரம்பித்து ட்ரைனேஜும் லீக் ஆக ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த ஏரியாவும் நாஸ்தி ஆயிரும். அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இந்த ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருந்ததுனால டூ த்ரீ டேஸாக நான் வாக்கிங்லாம் போகல. ஏன்னா ஆளுங்களாக இருந்தாங்க, ஃபுல்லாக தோண்டி வேற போட்டுட்டு இருந்தாங்களா, அதனால் வாக்கிங் போக முடியல. பட் ஆனால் டெய்லி போய் குட்டி போட்ட நாய்க்கு மட்டும் சாப்பாடு வச்சு அந்த குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்றத பார்க்குறதா என்னோட வேலை. ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து எந்த அசைவும் இல்லை, கண்ணு மட்டும் தான் முழிச்சுட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆறு பேரும் செம்மையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா துரு துரு துருன்னு இருக்காங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறிக்கிட்டு கத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கேருந்து எந்திரிச்சு வர மனசே வரல. அது ரோடு தான், ரோட்டு மேலே உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறவங்க என்ன நினப்பாங்கன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி தான் லைட்டாக தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாய்க்குட்டியை மட்டும் தொட்டு பார்த்தேன். எங்கே கடிச்சு வச்சிருமோன்னு பயந்தேன். பட் ஆனால் அந்த நாய் எதுவுமே பண்ணலை. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் கிளம்பி வந்தேன். எனக்கு என்னமோ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இன்றைக்கி டே. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்ணுறேன். பை பட்டோஸ்.